நடுவீதியில் திடீரென்று கடுப்பான யானை பல ஆயிரம் மக்கள் கூடியிருந்த வேளை நடந்த பகிர் சம்பவம் தலைவரை கோடிய மக்கள் தென்னிலங்கையில் சம்பவம் கொழும்பை விட்டு வெளியேறுகிறார் மகிந்த விஜயராம அரச வீட்டை விட எனது மிதமுலின வீடு சிறந்தது ஊடகர்களுக்கு இருவரையில் பதிலளித்து சென்ற காட்சிகள் பாதாள உலக கும்பல் தலைவரின் பேனாவை சிறையில் வைத்தெடுத்த போலீஸ் அதிகாரிக்கு வந்த சிக்கல் கொலை அச்சுறுத்தலால் கடும் பதற்றம் கரக்கட்டா கூறிய சொல் அதிகாலையில் எடுத்துச் செல்லப்பட்ட மன்னார் மக்களின் சபப்பட்டி மன்னாரில் அமைதியின்மை வீதியை மறித்து மக்கள் பெரும் போராட்டம் யாழ்நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மணல் விவகாரம் அம்பலப்படுத்தி அர்ச்சுனா சங்கப்பட்டி பாலத்துக்கு அண்மையில் கடலுக்குள் பாய்ந்த கார் கட்டுப்படுத்த இயலாத வேகத்தால் நேர்ந்த நிலை மூன்று இளைஞர்களை மீட்ட மக்கள் பாராளுமன்றத்தில் பரபரப்பு நாமல் சபாநாயகரிடையே கருத்து முரண்பாடு கடுமையான வாத பிரதிவாதங்கள் தேசப்பந்துவுக்கு எதிராக வாக்களிக்காதது ஏன் உண்மையை உடைத்த அனைவரில் இருந்தும் வேறுபட்டு முடிவெடுத்த சம்பவம் அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்து ஜனாதிபதி வெளியிட்ட தகவல் ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் தொடர்பில் திடுக்கிடும் தகவல்கள் துறைமுகங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் தீர்க்கம் மீண்டும் உயரம் விலை இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல் பத்து நிமிடத்தில் தயாராகும் அனுமதிகள் செம்மணியில் மேலும் புதைகுலிகள் நேற்று மீட்கப்பட்ட எலும்பு கூட்டு தொகுதிகள் பெரகரா ஊர்வலத்தில் யானை ஒன்று திடீரென்று பாகனை மிதித்து தள்ளி அட்டகாசம் இச்சம்பவம் மாத்திரை பெரகராவில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றது தேவினுவரவில் உள்ள உத்பலவர்ண ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்தின் மூன்றாவது ஊர்வலம் கோலாகலமாக இடம்பெற்றது இந்த ஊர்வலத்தில் பானுக்காகின்ற யானை திடீரென்று பாகனை மிதித்து தள்ளி சரிந்து விழுந்ததை அடுத்து ஏற்பட்டது பாகனை மிதித்து தள்ளியதோடு ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களையும் இதனால் பெண்கள் உள்ளிட்டோர் அலடி அடித்து ஓடிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிட்ட சில நிமிடங்கள் யானையை கட்டுப்படுத்த முடியாமல் யானை பாகன் திணறினார் பின் பலத்த போராட்டத்துக்கு மத்தியில் யானையை கட்டுப்படுத்தி அங்கிருந்து கொண்டு சென்றனர் குறித்த காட்டு யானை தாக்கியதில் யானை பாகன் ஒருவர் காயமுற்று மருத்துவ சிகிச்சைக்காக மாத்தரை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் இச்சம்பவத்தை தொடர்ந்து அனைத்து யானைகளையும் அகற்றி ஊர்வலத்தை நடத்த ஏற்பாட்டாளர்கள் நடவடிக்கை எடுத்தனர் அதன்பின் பிறகரா ஊர்வலம் மிக கோலாகலமாக நடைபெற்றது மெதமரண வீடு கொழும்பில் உள்ள விஜயராம மாவத்தை வீட்டை விட மிகச் சிறந்தது என முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலைகளை தற்போதைய அரசாங்கம் நீக்க முயற்சிக்கும் நிலையில் இதுகுறித்து பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளித்தபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார் மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவிக்கையில் இது தனக்கு பிரச்சனை இல்லை என்றும் தனக்கு கிடைத்த சலுகைகள் மக்களிடம் வந்து பெற்றவை என்றும் அதற்கு அப்பால் எதுவும் முக்கியமில்லை என்றும் கூறினார் மக்களின் நேசமங்களுடன் இருக்கும் அவர்கள் எந்த சலுகைகளை நீக்கினாலும் பரவாயில்லை என அவர் குறிப்பிட்டார் இந்த நடவடிக்கை அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் நோக்கில் மேற்கொள்கிறது என்று மஹிந்த குறிப்பிட்டார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் பெரிய அளவிலான போதைப் பொருள் கடத்த காரணமான நதுஞ்சிந்தக விக்ரமரத்தன் அல்லது கரகட்டா என்பவரின் பேனாவை சிறைக்குள்ளிருந்து அடுத்த காவல்துறை அதிகாரியை நீ என் பேனாவை எடுத்தாய் நான் வெளியே வந்தது முன்னை கவனித்துக் கொள்கிறேன் என்று அவர் மிரட்டல் விடுத்தார் துறையின் ஆய்வாளரால் இது தொடர்பில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதாக மூத்த காவல்துறை ஒருவர் குறிப்பிட்டார் அச்சுறுத்தலுக்குள்ளான அதிகாரி தற்போது தங்காலை பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் தங்காளி பிரிவில் பணியாற்றி வருகிறார் மேலும் கிளிநொச்சி பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் இருந்து தங்காலை பழைய சிறையில் சிறப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார் என்று அந்த அதிகாரி கூறினார் நேற்று காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் கடமைக்காக வந்தபோது நதுன் சிந்தக விக்கிரமரத்தின் அல்லது கரகட்ட காலை எட்டு அளவில் குளிப்பதற்கு அறையிலிருந்து வலி அழைத்துச் செல்லப்பட்டார் சந்தேகநபர் குளித்துக் கொண்டபோது அறையில் ஒரு காவன் பீனா கண்டுபிடிக்கப்பட்டது சந்தேக நபர் குளித்த பிற்பாடு அறைக்கு திரும்பி வந்தபோது காவன் பீனா காணாமல் போனதை கண்டு அவரை மிரட்டினார் மேலும் தங்காலை தலைமையக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார் மன்னார் தீவு பகுதியில் அமைக்கப்பட காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் நேற்றிரவு அமைதியின்மை ஏற்பட்டது மன்னார் மதவாட்சி பிரதான வீதியூடாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னாரில் போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இவ் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது இந்நிலையில் குறித்த பதட்டமான சூழலால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர் மேலும் போராட்டக்காரர்கள் அந்த நேரத்தில் போலீசாரின் உதவியுடன் காற்றாலைகளை கனரக இயந்திரங்கள் குறிப்பாக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன யாழ்ப்பாடும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவுக்காக வருடந்தோறும் குறிப்பிட்ட மணல் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியிலிருந்து பிரதேச மக்களின் அனுமதியுடன் வழங்கப்பட்டு வருகிறது குறிப்பாக கடந்த காலங்களில் முறையற்ற மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டவையால் சுற்றுச்சூழல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நல்லூர் ஆலயத்திற்கு கூட இனிமேல் மணல் மண் விநியோகிக்க முடியாது என்று பருத்தத்துறை பிரதேச செயலாளர் உதயகுமார் யுகதீஷ் தெரிவித்தார் இந்நிலையில் இதுவரை காலமும் நல்லூர் மணல் விவகாரத்தில் பாரிய கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அடுத்தவர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இவ்விடயம் பகிரங்கப்படுத்தப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார் நேற்றைய தினம் யாழ்நோக்கி வந்து கொண்டிருந்த கார் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து கடலுக்குள் பாய்ந்துள்ளது யாழில் இருந்து கிளிநொச்சிக்கு சென்று மீண்டும் யாழ் நோக்கி வந்து கொண்டபோது இந்த விபத்து இடம் விபத்து இடம் போது காருக்குள் மூன்று இளைஞர்கள் இருந்தபோதும் அவரும் காயங்களுக்குள் ஆகவில்லை நீண்ட முயற்சிக்கு பிற்பாடு கார் கடலில் இருந்து மீட்கப்பட்டது இலங்கை பொதுஜன பிரமனுவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாடாளமன்றத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ரவுடன் கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டார் தேசப்பதி தென்னக்கோனை பொலிஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்கும் யோசனை குறித்த விவாதத்தை நடத்துவதன் சட்டப்பூர்வமான தன்மை குறித்து கேள்வி எழுப்பிய போதே இந்த கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நிலையீர் கட்டளை தொன்னூற்றி எட்டு கீழ் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்கு தொடர்பான ஒரு விடயத்தை பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார் இந்த விவகாரம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் ஒன்பது வழக்குகள் விவாதிக்கப்பட்டுள்ளன நீதிமன்ற வழக்கின் முடிவு பாராளுமன்ற விவாதத்தால் பாதிக்கப்படாது என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் எனவே இது தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு தொடங்குங்கள் என நாமல் ராஜபக்ஷ கூறினார் பதிலளித்த சபாநாயகர் ஜெகத் தொடர்புடைய விதிகளை படித்த பிற்பாடு பாராளுமன்ற விவாதம் திட்டமிடப்பட்டுள்ளதென்றும் இதன் மூலம் இன்று பிரீரணையை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள அனுமதிப்பதாக சுட்டிக்காட்டினார் பதவியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் தினக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரீரனை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது குறித்த தீர்மானத்துக்கு ஆதரவாக நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் கிடைத்துள்ளதோடு அதற்கு எதிராக எந்த ஒரு வாக்கும் அளிக்கப்படவில்லை இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரச்சனா ராமநாதன் வாக்களிப்பில் நடுநிலை வகித்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வாக்கெடுப்பில் இருந்து வெளியேறினார் இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரச்சனா ராமநாதன் வாக்கெடுப்பில் நடுநிலை வகித்திருந்தமை தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார் சட்ட ரீதியான சிக்கல்கள் உள்ளதால்தான் நடுநிலை வகித்ததாக அவர் குறிப்பிட்டார் அரசு சேவையை வலுப்படுத்தும் வகையில் கடந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்ட சம்பள உயர்வு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு அடுத்த ஆண்டு சம்பள உயர்வு வழங்குவதற்காக பதினோராயிரம் கோடி ஒதுக்கப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு ரூபாய் பதினோராயிரம் கோடி ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார் அலரி மாளிகையில் நேற்று இடம்பெற்ற இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் நாற்பத்தி ஓராவது வருடாந்த மாநாட்டில் பிரதமர் வந்ததாக கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் புதிதாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ள இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இரண்டு மாதங்களுக்கு மேலாக கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்களில் தேங்கி நிற்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன இதனால் மேலதிக வாகனங்களை இறக்குவதில் கடுமையான தளவாடு சவால்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அண்மையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு வந்த புதிய வாகன தொகுதியை ஏற்றி வந்த கப்பல் தேக்கநிலை காரணமாக இடம் இல்லாததால் பல நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது சுங்க வட்டாரங்களின்படி மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் திறக்கப்பட்ட வங்கிக் கடன் கடிதங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்ட ஜப்பானிய வாகனங்கள் விடுவிக்கப்படாததால் இவற்றில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட பதிவு சேவை கரமைப்பீடத்தில் இரண்டு நாட்களுக்குள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு நூற்றி இருபது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து துணைக்களம் தெரிவிக்கின்றது சுற்றுலா பயணிகள் தங்கள் விசா செல்லுபடியாகும் தன்மை மற்றும் சொந்த நாட்டு உரிமத்தின் அடிப்படையில் தற்காலிக அனுமதி அனுமதி பத்திரங்களைப் பெற தகுதி உடையவர்களாவர் இருப்பினும் முச்சக்கர வண்டி மற்றும் கனரக வாகன உரிமங்களுக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கை வந்தவுடன் பத்து நிமிடங்களுக்குள் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுவதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித புதைகொழியிலிருந்து நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை புதிதாக ஆறு எலும்பு கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு கூட்டு தொகுதிகளில் நான்கு முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது அதன் அடிப்படையில் கடந்த பதினாறு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வுப் பணியில் அறுபத்தி ஐந்து எலும்பு கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன செம்மணி பகுதியில் தடையவியல் அகழ்வாயுத்தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடையவியல் அகழ்வாய்வுத்தளம் இலக்கம் இரண்டு என்று நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குலிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று முப்பத்தி நாளாக இது முன்னெடுக்கப்படுகிறது இதேவேளை இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதினாறு நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்று வரை அறுபத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன செம்மணி மனித புதைக்குடியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக நாற்பது நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன அதன்போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நான்கு எலும்பு கூட்டு தொகுதியுடனாக நூற்றி முப்பது எலும்பு கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகண்டெடுக்கப்பட்டதோடு இதுவரை நூற்றி நாற்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது அதேவேளை நேற்று செவ்வாய்க்கிழமை செம்மணியில் தற்போதுள்ள மனித புதைகுலிகளை விட அயலில் மேலும் மனித புதைக்கொலிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன நடுவீதியில் திடீரென்று கடுப்பான யானை பல ஆயிரம் மக்கள் கூடியிருந்த வேளை நடந்த பகிர் சம்பவம் தலைவரை கோடிய மக்கள் தென்னிலங்கையில் சம்பவம் கொழும்பை விட்டு வெளியேறுகிறார் மகிந்த விஜயராம அரச வீட்டை விட எனது மிதமுலன வீடு சிறந்தது ஊடகர்களுக்கு இருவரையில் பதிலளித்து சென்ற காட்சிகள் பாதாள உலக கும்பல் தலைவரின் பேனாவை சிறையில் வைத்தெடுத்த போலீஸ் அதிகாரிக்கு வந்த சிக்கல் கொலை அச்சுறுத்தலால் கடும் பதற்றம் கரக்கட்டா கூறிய சொல் அதிகாலையில் எடுத்துச் செல்லப்பட்ட மன்னார் மக்களின் சபப்பட்டி மன்னாரில் அமைதியின்மை வீதியை மறைத்து மக்கள் பெரும் போராட்டம் யாழ்நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மணல் விவகாரம் அம்பலப்படுத்தி அர்ச்சனா சங்கப்பட்டி பாலத்துக்கு அண்மையில் கடலுக்குள் பாய்ந்த கார் கட்டுப்படுத்த இயலாத வேகத்தால் நேர்ந்த நிலை மூன்று இளைஞர்களை மீட்ட மக்கள் பாராளுமன்றத்தில் பரபரப்பு நாமல் சபாநாயகரிடையே கருத்து முரண்பாடு கடுமையான வாத பிரதிவாதங்கள் தேசப்பந்துவுக்கு எதிராக வாக்களிக்காதது ஏன் உண்மையை உடைத்த அர்ஜுனா அனைவரில் இருந்தும் வேறுபட்டு முடிவெடுத்த சம்பவம் அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்து ஜனாதிபதி வெளியிட்ட தகவல் ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் தொடர்பில் திடுக்கிடும் தகவல்கள் துறைமுகங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் தேக்கம் மீண்டும் உயரும் விலை இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல் பத்து நிமிடத்தில் தயாராகும் அனுமதிகள் சம்மணியில் மேலும் புதைகுழிகள் நேற்று மீட்கப்பட்ட எலும்பு கூட்டு தொகுதிகள்